ஆரம்பித்தாப்பா.
என்னன்னு சொல்கிற டக்குன்னு நான் போகணும், வேலை கிடக்கு.
ஒன்றும் இல்லை, என்ன தெரியுமா,
ஆ,
இந்த விளம்பரம்லாம் பார்த்துருக்கியா?
என்ன விளம்பரம்?
இந்த கை கால் வலிகளுக்கெல்லாம் ஆயில் தடவுனா நடக்க முடியுது. இப்போ மூ இந்த எண்ணெய்.
ஆமாம் ஆமாம், இந்த மூட்டு வலிக்குன்னு சொல்லி விளம்பரம் கூட போடுறாங்களே.
ஆ, அதேமாதிரி இப்போ நான் ஒரு ஆயில் தயாரிச்சிருக்கேன், சத்யராஜ் ஆயில் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ, கம்பெனி நீ ஆரம்பிச்சுட்ட.
அதுக்கு வந்து நீ நடிச்சு கொடுக்கணும். இந்த அப்படி
இது வந்து உன்னுடைய கம்பெனியோட
ஆயில் சத்யராஜ் ஆயில்னு சொல்லி விளம்பரம் படுத்தணும்.
காலையில் டீ குடித்தது பத்து கழுவுல ரசுக்கு நான் தின்னது அப்படியே இருக்கு.
அதை ஏன் காட்டுற?
ம்,
அது என்னன்னு நினைச்சு நீ நடிக்கணும்.
நான் என்ன எப்படி இருக்குன்னு காமிக்கணுமோ அதுதான் காட்டினேன்.
ஆ சரி சரி
இப்போ உன் கம்பெனிக்கு நான் வந்து விளம்பரத்தை நடிக்கணும்.
சொல்லு.
என் பேர் இளைய பெருமாள், வயசு ஐம்பத்தி நாலு.
ம், ஐம்பத்தஞ்சு, ஒரு வயசு கம்மியா சொல்றேன்.
ஒரு வயசு கம்மியாக சொன்னதால என்ன பொய் சொல்லக்கூடாதா?
பொய் சொல்லக்கூடாது.
இப்போ என்ன நல்லா ஒரிஜினல் கம்பெனி கொடுத்துருக்கேன், துபாயில் கொடுத்துக்கிட்டு நீ விளம்பரம் பண்ணுங்கிற. வயசு ஒரு வயசு கம்மியாக சொன்னதான் என்ன அர்த்தம்?
சரி, சொல்லு சொல்லு.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் பைக்லேருந்து கீழே விழுந்துட்டேன்.
எங்க விழுந்த?
எங்கே விழுந்தேன்? போய் அடையாளம் காட்டின ஒருத்தன். பைக்கிலேருந்து கீழே விழுந்துட்டேன்.
சரி சரி சொல்லு.
நிறையா டிராக்டர்லாம் பார்த்தேன். டிராக்டர்லாம் நிறைய பேர் என்னை கை விட்டாங்க, இது நடக்க முடியாது ஐயா, அவ்வளோதான்.
ஐயோ,
அதுக்கு பிறகு தம்பி வந்து அவன் சத்யா கம்பெனி ஆயில கொண்டாந்து கொடுத்தான். டிராக்டரே கை விட்டாங்க, என்னத்தை அவன் கொடுக்குறானே சரியாக வரப்போதான்னு சந்தேகப்பட்டேன்னு தடவுனேன்.
சந்தேகத்தால் தான் தடவி இருக்க.
ஆனால் அது தடவுன பிறகு நீட்ட முடியாத காலெல்லாம் நல்லா நீட்டினேன், மடக்கிறேன். மாடிப்பட்டிலாம் ஏற முடியாம இப்போ ஏறுறேன்.
நேர்லையா?
இறங்கும்போது கூட லேட்டாகும்னு மாடியிலேருந்து கீழே குதிச்சு ஓடி வந்துடுறேன். அவன் இன்னும் சொல்ல போனால் பஸ்ஸெல்லாம் போய் நின்னோம்னாக்க தானாக ஏற முடியாது, ரெண்டு பேர் கை பந்தமாக ஏற்றி விடுவாங்க.
ஆ, ஓ,
இப்போ அப்படி கிடையாது. ஆயில போட்டவொடனே நடக்க முடியல.
நடக்க முடியுது.
ஓடுற பஸ்ஸில் பின்பட்டிக்கிட்ட பிடிச்சி தத்தி ஏறி போய்க்கிறேன். ரொம்ப இந்த காலை மடக்க முடியாமல் நீட்ட முடியாமல் இருந்தது. இப்போ இவன்லாம் கண்டா அப்படியே எட்டி ஒத்தச்சி தள்ளமான்னு வருது.